பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் வந்து அவங்க அசிஸ்டண்ட்டை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, கருப்பனோட அசிஸ்டண்ட்டு. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, எங்கடா இருக்க, சித்தார்த் எங்கடா அப்படின்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து இவங்க எல்லாரையும் வந்து ட்ரோன் மூலியமாக வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அவரால் எதுவும் பேச முடியாது, ஏன்னா வாயில் வந்து துணியை வந்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அதனால தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதாவது பேசுகிறா பேசுகிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ட்ரோனில் வேற ஒரு பொருள் வந்து வச்சுருக்காங்க. புகை மூட்டை வந்து அதிகமாக வரத்துக்கு அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, பேசுகிறா பேசுகிறா, அந்த சித்தார்த் எங்க, நீ சொன்ன மாதிரி ஜான்சி வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டான்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வரப்போ தான் தெரியுது மேலேருந்து ஒரு பொருள் வந்து போடலாம் தான் சித்தார்த் வந்து வெயிட் பண்ணுறாங்க. வாயிலேருந்து ஏதோ துணி இருக்கு போல இருக்குது, ஃபுல்லாக எடுக்கிறாங்க. நீ ஏன்டா வந்து எதுவுமே சொல்லாமல் மௌனமாகவே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல கருப்பனோட அசிஸ்டண்ட். அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து மாசா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. சித்தார்த் மேலே பாருங்க, அடே அது என்னடா ட்ரோனை பார்த்து கேட்குறாங்க. ட்ரோனில் வந்து ஏதோ ஒரு ரவுண்டாக ஒரு பொருள் வந்து இருக்குது, அது கீழே போட்டோன்னா செம போக மூட்டமாக இருக்குது. அதுக்குள்ளே சித்தார்த் வந்து குடுகுடுன்னு போயிட்டு ராணி கட்டெல்லாம் அவுத்து விட்டு அப்படியே வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி சித்தார்த்தும் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். டேய் அவள் ஜான்சி வந்து அமுச்சு வச்சா நீ தானடா சொன்ன, உண்மையில அமுச்சு வச்சாளா? அட போன ஏன்னா நீ வேற என்ன அது மாதிரி சொல்ல வச்சுட்டாங்க. எதனாலடா சொன்னேன்னு சொன்னேன்னா சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து ஜான்சியை பார்த்து வைக்கிறாங்க. ஜான்சி வந்து சித்தார்த்தை பார்த்து வச்சோன்னே காமெடியாக ரெண்டு பேர் சிரிக்கிறாங்க. டேய் என் கேரக்டரையே நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியடா அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து சொன்னோன்னே கருப்பனுக்கு ஃபோன் பண்ணிட்டா உன் மனைவி என்ன ஆவான்னு தெரியுமா? அப்படியா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உனக்கு ஃபோன் கால் வரேன்டா எட்ரா அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் வருது. டேய் புது நம்பர்லாம் எடுக்கிறது இல்லை. அப்படியா, அப்போனா உன் மனைவி இந்த வீட்டு இந்த அட்ரஸில் தானே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாக வந்திருக்காங்க. உன் மனைவி சம்மந்தப்பட்டது தான் பேச போகிறாங்க பாருன்னொன்னே அந்த இடத்துல வந்து அதிகாரிங்களாம் வந்து ரவுண்டப் பண்ணிட்டாங்க. நீ மட்டும் இப்போ சித்தார்த் சார் சொல்கிறத வந்து கேட்கலன்னு வச்சுக்கேன், இங்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னென்னமோ பொருள்லாம் வச்சு பயமுறுத்துறாங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி வந்து அந்த அசிஸ்டன்ட் கிட்டே பேசணுன்னே அச்சச்சோ நான் சித்தார்த் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன்னொன்னே அவர் வந்து ஃபோன் அடிக்கிறாரு கருப்பனுக்கு. இது மாதிரி ஜான்சி வந்து பத்திரமா சித்தார்த் வந்து நம்ம திட்டம்படியாக அமுச்சு வச்சாச்சு, இப்போ சித்தார்த்து நானும் நீங்கள் இருக்கிற லொக்கேஷனுக்கு தான் வரப்போகிறேன், லொக்கேஷன் அமுச்சு வைங்கன்னு சொன்னோன்னே அந்த ஏரியா வந்து ரவுண்ட் அப் பண்ணுறதுக்கு நம்ம ஜான்சி வந்து ஏகப்பட்ட போலீஸோட வராங்க. சித்தார்த்தும் அவர் அசிஸ்டண்ட்டும் வந்து வேக வேகமாக வராங்க. இவர் எல்லா உண்மையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வாயில் வந்து துணியை வச்சிருக்காப்புல அந்த இடத்துல. இது நம்ம கருப்பனுக்கு வந்து தெரில. அதுக்கப்புறமேட்டு தான் இங்கே இது மாதிரி வந்து புகை மூட்டை போட்டு ராணி வந்து தப்பிக்க வச்சுட்டாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்.
பத்மநாபன் வந்து ஒருத்தர்கிட்ட ஃபோன் கால் வந்து வாங்குறாங்க. இருப்பா ஒரு ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லி தாத்தாவுக்கு வந்து ஃபோன் பண்ணால் not reachable not ரீச்சபிள்னே வருது. சார் எனக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு தரேன்ப்பான்னு சொல்லி ட்ரை பண்ணால் அங்கேயும் not reachable வருது. அவர் ஃபோனை வாங்கிட்டு போயிட்டாங்க. என்னடா அது இந்த ரூட் வழியாக தானே வரணும், சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பத்மநாபன் சாவித்திரிக்காங்களா காரில் வராங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பேசிட்டாங்கன்னு வச்சுக்க தாத்தா கிட்டே, அதுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, என்ன பண்ணலாம், ஆதாரமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பிரேக் சடனாக வந்து போடுறாங்க. நம்ம பத்மநாபனை வந்து பார்த்ததுனால ரகுவரன், என்ன தம்பி கார் கூட ஒழுங்கா ஓட்ட மாட்டியா? யோ மாமா, என்ன மாமா எப்போ பார்த்தாலும் இப்படியே பண்ணிகிட்டு இருக்க, எதிர்த்தாப்புல பாருங்க பத்மநாபன் இருக்காப்புல, இப்போ என்ன பண்ணலாம், அவரை போய் தடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் கெஞ்சலான்னு சொல்லி காரை விட்டு இறங்குறாங்க. அப்பன்னு பார்த்து சாவித்திரி வந்து சொல்கிறாங்க, ஆதாரமே இருக்கக்கூடாது, நானே சொல்கிறேன், அவரை வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு நம்ம சாவித்திரி சொன்னோன்னே எல்லாரும் பேர் அதிர்ச்சியாக இருக்காங்க. அக்கா நீங்கள் தான் சொல்கிறீங்களா? ஆமாண்டா நான் தான் சொல்கிறேன், எனக்கு தெரியாதா? அம்மா யோசிச்சு சொல்லுமா, எதுவாக இருந்தாலும் யோசிச்சதுனால தான் சொல்கிறேன். இப்போ அவரை மட்டும் அமுச்சு வைக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாலு பேர் வந்து உள்ளே போக வேண்டியதான், பத்து பதினஞ்சு வருஷம் உள்ளே இருக்கணும், இதெல்லாம் முடியுமா? ஒட்டுமொத்த குடும்பமும் நம்மளை கைவிட்டுரும். அதுக்கப்புறம் திருப்பியும் சைஃபர்லேருந்து ஆரம்பிக்கணும், சாப்பாடுக்கே கஷ்டமாக இருக்கும், அப்புறம் என்ன பண்ணுவீங்க? இப்போல்லாம் எதுவும் பண்ண முடியாது, ஏகப்பட்ட விஷயம் பண்ணியாச்சு, அதோட இதையும் சேர்க்க வேண்டியதான். நம்ம ஒன்றும் அவரை அமுச்சு வைக்கல, அவர் அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அவர் தான் க்ரியேட் பண்ணார், நம்ம கையில் எதுவுமே இல்லைன்னு சொல்லி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லாரும் சரி நான் கார் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி திருப்பி ரகுவரன் கேட்குறாங்க. தம்பி எடுங்க தம்பி, இந்த ரூட் வழியாக தான் தாத்தா எல்லாரும் வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் பொம்மியோட ஃபோட்டோ வந்து அலசு அலசுன்னு அலசி அந்த ரூம் பக்கம் கேமராலாம் ஆட்டி ஆட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே அந்த ஃபோட்டோ வந்து அப்படியே மாயாஜாலம் மூலியமாக காணா போகுது. பொம்மி வந்து இங்கே வரப்போகிறாங்க போல இருக்கு. பத்மநாபனை இது மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க வந்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. நம்ம பத்மநாபன் இருக்கான்னு பார்க்க சொல்கிறாங்க. ஆமாம்மா இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா ஒரு பொருள் எடு, பத்மநாபன் மேலே இது மாதிரி போட்டுரு அப்படின்னு சொன்னேன். அம்மா நான் எப்படிம்மா போட முடியும்? ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, செய்டா அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக காற்று வந்து வருது. பொம்மி வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல. பொம்மி வந்தோடனே எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகிட்டாங்க. அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அந்த கல் வந்து அவங்க போடலான் இருக்கிறப்ப வேற எங்கேயோ வந்து விழுவுது அந்த இடத்துல அந்த கல். என்னடா மனோ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரிக்கு வந்து ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க. நம்ம தா எல்லாரும் எங்கே இருக்கீங்க, வீட்டில் யாரும் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பத்மநாபன்ட்ட வந்து வீட்டில் இருந்தால் ஃபோனு கொடு. நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம் மாமா. ஆனால் பத்மநாபன் எங்கே வீட்டுக்கு வந்தார்? வீட்டுக்கு வரவே இல்லையே. இல்லையே அவன் வீட்டில் தானே இருக்கேன்னு சொன்னான். இல்லை மாமா அவர் வீட்டுக்கு வரவே இல்லையே. நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது. ஆல்ரெடி சித்தார்த்துக்கு எதுவும் பிரச்சனை வர மாதிரி பத்மநாபனுக்கு எதுவும் வந்திருக்குமோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
தாத்தா உன்னை சாவித்திரி வந்து கரெக்டாக கேட்குறாங்க, எந்த தெரு வழியாக வரீங்க மாமா, வீட்டுக்கு சீக்கிரம் வாங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு பட்டமாக இருக்கணும்னு இது மாதிரி ஒரு தெரு பேர் வந்து சொல்லிடுறாங்க. இந்த தெருவில் தானே இங்கே நிற்கிறோம், இந்த தெருவில் மொத்தம் அஞ்சு தெரு இருக்குது, எப்படி இருந்தாலும் இங்கே தான் வரப்போகிறாங்கன்னு சொன்னால் ஃபோனை வந்து கட் பண்ணிட்டு இந்த தெரு வழியாக தான் வராங்க, சீக்கிரம் இந்த ஆளை வந்து வேறு எங்கேயாவது வைக்கணும், இல்லாட்டி நம்ம மாட்டிப்போம், நான் வேறு வீட்டில் இருக்கேன் சொல்லியிருக்கேங்கிற மாதிரி சாவித்திரி வந்து ரொம்ப பட்டமாக இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரகுவரன் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. தாத்தா வரக்கூடிய கார் இங்கேருந்து நூறு மீட்டர் ஃபார்வர்டில் தான் நிற்கிது, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி ரகுவரன் யோசிக்கிறாங்க.